இன்றைக்கு உலக அரங்கில் மிகப்பெரிய பரபரப்பை ஊட்டியிருக்கிற ஒரு செய்தி, அமெரிக்காவில் உள்ள கலிஃபோர்னியா மாநிலத்தில் பாலிசேட்ஸ் என்ற பகுதியிலிருந்து ஆரம்பித்த காட்டு தீ தொடர்ந்து அது பல்வேறு பகுதியில் பரவி கொண்டே இருக்கிறது. இந்த பாலிசேட்ஸ் என்று சொல்லப்படுகிற பகுதி கடல் பகுதியும் பெரிய மலைப்பகுதியும் ஒன்றை ஒன்று சந்திக்கிற இடம். 1921ஆம் ஆண்டு மெதடிஸ்ட் எபிஸ்கோப்பல் சர்ச்சு மூலமாக வாங்கப்பட்டு அந்த காலத்தில் ஒரு 100 வீடுகள் தான் இருந்தது. இப்பொழுது சுமார் 27,000 பேர் அந்த பகுதியில் வசிக்கிறாங்க. அநேகர் ரொம்ப விரும்பி தெரிந்து கொள்கிற ஒரு பகுதி. அதனுடைய அருகாமையில் இருக்கிறதா லாஸ் ஏஞ்சல்ஸ் சிட்டி. இந்த காட்டுத்தீ பரவினிலிருந்து கட்டுக்கடங்காதபடிக்கு சுமார் 120-130 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசி இந்த தீ பல இடங்களும் பரவி இதுவரையிலும் ஒரு 12,000 வீடுகளை அழித்து விட்டது. அதுவும் இந்த லாஸ் ஏஞ்சல்ஸ் வந்து ஹாலிவுட் பகுதி, உலகத்தில் மிகப்பெரிய சினிமா எடுக்கிற அந்த கம்பெனிகளெல்லாம் அங்கே தான் இருக்குது. மிகப்பெரிய ஷோஸ் நடக்கிற, என்டர்டெயின்மெண்ட் நடத்துகிற மிகப்பெரிய நிறுவனங்களெல்லாம் அங்கே தான் இருக்குது. ஹாலிவுட் நடிகர்களுடைய பெரும்பாலானவருடைய வீடு அங்கே தான் இருக்குது. அநேக ஆண்டுகளாக ரொம்ப ஆடம்பரமான பங்களாக்களை கட்டி வாழ்ந்தவர்கள் அந்த பகுதியில் இருந்த வீடுகள் எல்லாவற்றையும் இழந்து விட்டார்கள். சுமார் 12,000 வீடுகள் இதுவரையிலும் தீக்கிரையாக இருக்கிறது. 37,000 ஏக்கர் நிலத்தில் இந்த நெருப்பு பரவி எரிந்து கொண்டிருக்கின்றது. அது மட்டுமல்ல, சுமார் 1,80,000 பேர் அவசர அவசரமாக கையில் கிடைத்த ஒரு சில பொருட்களை எடுத்துக்கொண்டு அந்த இடத்திலிருந்து அவர்கள் இடம்பெயர்ந்து நேரிட்டிருக்கிறார். அது மட்டுமல்ல, இப்பொழுது இன்னும் ஒரு 1.5 லட்சம் பேரை வந்து அந்த சுற்றுவட்டார பகுதியிலிருந்து அங்கிருந்து கிளம்பி போகும்படியான அலர்ட்டு கொடுத்துருக்குறாங்க. ஆக சரித்திரம் காணாத விதமான ஒரு பெரிய அழிவு. ஹாலிவுட் சினிமா படம் எடுக்கிற பெரிய நிறுவனங்கள்லாம் இருக்குது. இந்த சினிமா படம் எடுக்கிறவங்க கற்பனை செய்து பார்த்ததை விட மிக அதிகமான ஒரு பெரிய அழிவு இப்பொழுது அங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது இந்த காட்டுத்தீ. ஆக நெருங்க முடியாத அளவிற்கு இந்த காட்டுத்தீ எரிந்து அமெரிக்கா உலுக்கி கொண்டிருக்கின்றது. அமெரிக்கா பல்வேறு நாடுகளில் நடைபெறுகிறதான பல்வேறு பிரச்சனைகளுக்கு மத்தியில் இந்த அமெரிக்கா அங்கே போய் நின்று என்ன ஏது என்று கேட்கிற நாடு. பல்வேறு நாடுகளில் ஏதாவது ஒரு பயங்கரவாதம் தீவிரவாதம்னு சொன்னால் உடனடியாக தலையிட்டு செயல்படுகிற நாடு. பல நாடுகளுடைய எதிர்ப்பதை சந்தித்த நாடு. ஆனால் அந்த அமெரிக்காவுக்கு எதிராக யுத்தம் செய்கிற, அதாவது யாரும் அங்கே வந்து யுத்தம் செய்து ஒன்றும் பண்ணலை. இரட்டை கோபுர தாக்குதல் ஒரு காலத்தில் நடந்தது. ஆனால் யாரும் அங்கே வந்து பெரிய தாக்குதல் நடந்தது. ஆனால் இப்பொழுது இயற்கையே அவர்களுக்கு எதிரியாக மாறி ஒரு மிகப்பெரிய தாக்குதலை நடத்துவது போல் இருக்கிறது. ஒருவேளை ஒரு நாடு வந்து இந்த மாதிரி இன்னொரு நாட்டுக்குள்ளே புகுந்து அங்கே குண்டு போட்டு ஒரு 50 வீடை 100 வீடை எரிஞ்சு அது ஒரு மிகப்பெரிய செய்தியாக இருக்கும். ஆனால் இப்பொழுது அந்த காட்டுத்தீ ஒரு மிகப்பெரிய எதிரியாக அமெரிக்காவில் மாறி, அந்த கலிஃபோர்னியா மாநிலத்தில் லாஸ் ஏஞ்சல்ஸ் பகுதியில் மாறி மிகப்பெரிய யுத்தத்தை நடத்தி கொண்டிருக்கிறது. எதிர்த்து நிற்க முடியவில்லை. சுமார் இதுவரைக்கும் அதிகாரப்பூர்வமாக ஒரு 15-17 பேர் இறந்துருக்கிறாங்க. ஆனால் எவ்வளோ பேர் இறந்தாங்கிறது இன்னும் சரியாக தெளிவாக தெரியவில்லை. ஆக 12,000 வீடுகள் அழிந்து போய்விட்டது. இன்னும் அது பல்வேறு பகுதியில் பரவி கொண்டிருக்கிறது. அதனுடைய வேகம் பெரிய அளவில் ஒன்றும் இன்னும் குறையவில்லை. நூற்றுக்கணக்கான ஹெலிகாப்டர்லாம் யூஸ் பண்ணி அந்த நெருப்பை அணைக்க பார்க்குறாங்க. ஆனால் அந்த டிவிலெல்லாம் பார்த்தவங்களுக்கு தெரியும், ஹாலிவுட் படங்களில் வந்த அதை காண்பித்த கற்பனை செய்து அவர்கள் காண்பித்த அழிவை விட இது பயங்கரமான அழிவாக இருக்கிறது. ஆக இயற்கையாக வருகிறது பேரழிவு அமெரிக்காவுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய யுத்தத்தை செய்து அமெரிக்காவை கதிகலங்க வைத்து கொண்டிருக்குன்னு சொல்லலாம். அமெரிக்காவில் இயற்கை பேரழிவுகள் என்பது ஒன்றும் புதுசு கிடையாது. அவர்கள் பல்வேறு காலகட்டங்களில் புயல்கள் மூலமாக, பெருவெள்ளங்களுடைய சேதங்கள் மூலம், மழையின் மூலம் பல பாதிப்புகளை சந்திக்கிறவர்கள். அதற்கு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து தங்களை பாதுகாத்துக் கொள்கிறார்கள். ஆனால் இந்த நெருப்பினுடைய இந்த தாக்குதலை ஏற்கனவே கலிஃபோர்னியாவிலெல்லாம் காட்டுத்தீ வரும். ஆனால் இந்த அளவுக்கு அவர் கற்பனை செய்து கூட பார்த்ததில்லை. இவ்வளோ பெரிய ஒரு காட்டுத்தீ இவ்வளோ வேகமாக பரவி இவ்வளோ பெரிய அழிவை ஏற்படுத்தும் என்று யாரும் எதிர்பார்க்கல. எப்படி இந்த காட்டுத்தீ ஏற்படும்? அதுவும் இப்பொழுது குளிர்காலம். இந்த குளிர்காலத்தில் போய் இவ்வளவு வேகமாக காட்டுத்தீ பரவுவது அநேகருக்கு பல கேள்விகள் எழுப்பியிருக்கிறது. இது ஏதாவது சதி வேலையாக இருக்குமாங்கிற கோணத்திலையும் சிந்திக்கிறாங்க. எப்படி இல்லை இயற்கையினுடைய கிளைமேட் சேஞ்சினால் ஏற்பட்டது என்று சொல்லுகிறார்கள். பல்வேறு விதமான காரணங்கள் சொல்லுகிறார்கள். ஆக எந்த காரணம் என்பது இந்த விஷயங்கள்லாம் அடங்கி முடிந்த பிறகு கண்டுபிடிக்க முடியும். எனிஹோ அமெரிக்கா அவ்வப்பொழுது மிகப்பெரிய சவாலை சந்திக்கும். அதில் ஒன்றாக எடுத்துக்கொள்ள முடியும். அதை விட மிகப்பெரிய ஒரு சவாலாக இருக்கிறது. ஏனென்றால் ஒட்டுமொத்தமான ஒரு நகரமே அழிகிறது. சோதோம் கொமோரா பற்றி எரிகின்ற பொழுது ஒன்றும் பாதுகாக்க முடியலை. லோத்துடைய மனைவி கூட திரும்பி பார்த்து உப்புத்தூடாக மாறின செய்தியெல்லாம் நமக்கு பைபிளில் இருக்குது. ஆக இந்த தீ வந்து அன்எக்ஸ்பெக்டட் டைமில் பரவி மிகப்பெரிய பாகத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. அப்போது இதெல்லாம் கவனித்து பார்க்கும் பொழுது என்ன சொல்வது, கொஞ்சம் பேர் சொல்லுவாங்க அமெரிக்கா நிறைய பாவம் பண்ணியிருக்குது நிறைய. ஏன்னா இந்த லாஸ் ஏஞ்சல்ஸ் தான் அதிகமான என்டர்டெயின்மெண்ட் சம்பந்தமானது, கேளிக்கைகள், பொழுதுபோக்குகள், பலவிதமான தவறான விதங்களில் மனிதன் தன்னை சந்தோஷப்படுத்தி கொள்ளுகின்றதான பெரிய நெட்வொர்க்கெல்லாம் நடக்கிற இந்த பகுதிகளை தான். அதனால் அது கடவுளுடைய கோபம் அப்படிங்கிறதும் சிலர் சொல்லுவாங்க. அதே நேரத்தில் இதை விட பாவம் செய்கிற பல பகுதியில் அமெரிக்காவில் இருக்குது. லாஸ் வேகாஸ் எல்லாம் இருக்குது, பக்கத்தில் தான் இருக்குது, மெக்சிகோ இருக்குது, அங்கே இன்னும் ஆப்பிரிக்கன் கண்ட்ரிஸ் இருக்குது. அங்கெல்லாம் பல இடங்களில் இதை விட அதிகமான பாவம் நடக்கிற பல பகுதிகள் இருக்கிறது. ஏன்னா அந்த பகுதிகளெல்லாம் ஒன்று ஆகவில்லை. அதனால் ஒரு குறிப்பிட்ட பகுதியில் இந்த மாதிரி பெரிய சேதம் நடக்கிறதுனால இதை பாவத்தினுடைய தண்டனையாக நாம் அறுதிட்டு கூற முடியாது. ஆக ஒன்று புரிகிறது, யாரும் எதையும் தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வைக்க முடியாது.
எவ்வளவுதான் வல்லரசு நாடாக இருந்தாலும் சரி, அக்கம் பக்கத்து எதிரிகளெல்லாம் அடக்கி வைக்கலாம், பல நாடுகள் மேலே ஆளுகை செய்யலாம். ஆனால் இப்பொழுது இவர்கள் சந்தித்திருக்கிறதான அந்த இயற்கை ரீதியான காரியம் எதிர்பாராதது. இயற்கையினுடைய பல சீற்றங்களை அவர் சந்தித்து பழகினவர்கள். ஆனால் இப்பொழுது வந்திருக்கிற இந்த சூழலை கதிகலங்கி போயிருக்கிறார்கள். அது மட்டும் டொனால்ட் ட்ரம்ப் தான் அடுத்த ஜனாதிபதியாக வரப்போகிற ஒரு சூழலில் இன்னும் சில தினங்கள் தான் இருக்குது அவர் பதவி இருக்கிறதுக்கு. அந்த சூழலை இப்படிப்பட்ட சில நிலைமை ஏற்பட்டிருப்பது ஒன்றும், அதாவது எந்த ஒரு விதத்திலும் இதை ஜீரணித்து கொள்ள முடியவில்லை. ஆக இவைகளெல்லாம் நமக்கு என்ன சொல்லுகிற பார்க்கும் பொழுது, ஒவ்வொரு முறையும் நாம் புதுசாக ஒன்றை கேட்குறவில்லை, முந்தின காரியங்களை விட மிக பயங்கரமாக இருக்குது. கொரோனா வந்தது, சுனாமி வந்தது, இப்போ அமெரிக்காவில் எதிர்பாராத விதமாக இவ்வளோ பெரிய காட்டுத்தீ வருகிறது, எதிர்பாராததெல்லாம் நடக்கிறது. எனவே எதுவும் நம்முடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே இல்லை, எதுவும் நம்முடைய ஆளுகைக்குள்ளே இல்லை. எவ்வளோதான் அறிவை நம்ம பயன்படுத்தினாலும், எவ்வளோ ஞானத்தை பயன்படுத்தினாலும், எவ்வளோ விஞ்ஞான யுக்தியில் பயன்படுத்தினாலும் நிறைய விஷயங்கள் நம்முடைய கட்டுப்பாட்டிற்கு அப்பால் தான் இருக்கிறது. எனவே எல்லா காலங்களிலும் ஆண்டவர் நம்மை பாதுகாக்காவிட்டால் நமக்கு இந்த உலகத்தில் எந்த பாதுகாப்பும் இல்லை. கர்த்தர் வீட்டை கட்டாராகில் கட்டருடைய பிரயாசம், கர்த்தர் வீட்டை காவாராகில் காக்கிறவருடைய பிரயாசம் விருதாங்கிற மாதிரி என்னதான் நாம் அறிவை ஞானத்தையும் புத்தியும் பயன்படுத்தி நம்மை பாதுகாத்து கொண்டாலும், நம்மால் சந்திக்க முடியும் என்ற ஒரு எண்ணம் இருந்தாலும், சில நேரங்களிலே வருகிற பொழுது ஒரு சில மணி நேரத்துக்குள் வந்து விடுகிறது. இந்த ஃபயர் வந்தவில்லை இவங்களுக்கு ஒரு வாரம் ரெண்டு வாரம் டைமெல்லாம் இல்லை, அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் அதுக்குள்ளாடி அவங்க வந்து காலி பண்ணி போகணும். நினைத்து பாருங்கள், பற்றி எரிகிறது, எந்த ஒரு பொருளை கூட எடுக்க முடியாது. அப்போ எவ்வளோ பெரிய உடைமைகள்லாம் வீணாக இருக்கும். பல லட்சம் கோடி ரூபாயினுடைய நஷ்டங்கள் ஏற்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லை, அந்த தீ இன்னும் அணையவில்லை. இன்னும் சில நாட்களுக்குள்ளாக அது ஓரளவுக்கு வேகம் குறைந்து போய்விடும் என்று எண்ணுகிறார்கள். ஆனால் அதற்குள்ளாக அது எவ்வளோ பெரிய அழிவுகளை ஏற்படுத்த போகிறது தெரியவில்லை. இன்னும் பல்வேறு பகுதியில் பரவி கொண்டிருக்கிறது. அந்த சூழலில் நாம் ஆண்டவருடைய சமூகத்தில் இதற்காக ஜெபிக்கத்தான் முடியும். நாம் நியாயம் தீர்க்க முடியாது. அவங்கெல்லாம் பெரிய பாவம் பண்ணிட்டாங்க, அதனால தான் அப்படி நடந்ததுன்னு நம்ம நியாயம் தீர்க்க முடியும். இதை விட பாவம் செய்கிற பல பகுதியில் இருக்கத்தான் செய்து பல்வேறு நாடுகளில் இருக்கிறது. எனவே இதற்கு இது மட்டும் பாவத்தினுடைய தீர்ப்பு என்று சொல்ல முடியாது. ஒன்று தெரிகிறது, எதுவும் மனிதனுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள பூரணமாக இல்லை. எந்த நேரத்தில் எதுவும் நடக்கலாம். எதையும் நம்ம எதிர்பாராதது என்று சொல்ல முடியாது. எதிர்பாராதெல்லாம் எந்த நேரத்திலும் நிகழும். எனவே எந்த நேரத்திலும் நாம் ஆயத்தமாக இருக்க வேண்டும். ஆண்டவரை உறுதியாக பற்றி கொண்டிருக்க வேண்டும். ஆண்டவரை சார்ந்திருக்க வேண்டும். இதில் இன்னொரு விஷயத்தையும் சொல்லணும். சமீபத்தில் தான் நியூ இயர்லாம் வந்தது, புத்தாண்டெல்லாம் வந்தது. நம்ம இந்தியாவில் உள்ள நிறைய தீர்க்கதரிசிகள் இந்தியாவினுடைய காரியங்களை சொல்லுகிறத விட அமெரிக்கா குறித்து அதிகமாக சொல்லுவாங்க. அமெரிக்காவை குறித்து கர்த்தர் காண்பித்தார், அமெரிக்காவுக்கு என்னை அழைத்து சென்று கர்த்தர் காண்பித்தார், இந்த ஆண்டு இப்படி என்று நிறைய காரியம் சொல்லுவாங்க. ஆனால் இவ்வளோ பெரிய அழிவு நடந்திருக்கிறது, இது எந்த தீர்க்கதரிசியுடைய கண்களுக்கும் காண்பிக்கப்படலை.
புத்தம் புதுவாக சொல்லுவாங்க, நெருப்பினாலே சேதங்கள் வரப்போகிறது, எங்கே வரும் எது வரணும்னு ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. பெரிய காற்றுலாம் வரப்போகிறோன்னு சொல்லுவாங்க. அது எல்லா வருஷமும் வருகிறது. காட்டுத்தீ வராத வருஷமே அமெரிக்காவில் கிடையாது. பெரும் புயல் வராத வருஷமே கிடையாது. பெரிய மழை பெய்யாத வருஷமே கிடையாது. பனிப்புயல், இதுக்கு முன்னாடி பனிப்புயல் தான் பயங்கரமாக வீசிட்டு இருந்தது. ஏதாவது ஒரு நேச்சுரல் கலாமிட்டி, ஒரு பெரிய டிசாஸ்டர் வந்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் ஒரே ஒரு கேள்வி, இவ்வளவெல்லாம் தீர்க்க தரிசனம் சொன்னாங்களே, அதில் வேறு என்ன சிலர் என்ன சொல்லுவாங்கன்னா, எல்லாவற்றையும் கர்த்தர் எங்களுக்கு காண்பிக்காதபடிக்கு ஒன்றையும் செய்ய மாட்டார், அதனால் தீர்க்கதரிசிகளை எங்களுக்கு காண்பித்து செய்கிறதுனால இந்த வருஷம் நடக்கிற எல்லாம் எங்களுக்கு காண்பித்தார். ஆனால் இப்பொழுதாகிலும் நிறைய தீர்க்கதரிசி புரிந்து கொள்ளணும், உங்களுக்கு தெரியாமலே நிறைய விஷயம் நடக்குது. பார்த்தீங்களா? நீங்கள் 7 நாளைக்கு முன்னாடி தான் அமெரிக்கா குறித்து நிறைய சொன்னீங்க. ஆனால் இவ்வளோ பெரிய ஒரு விபத்து உங்களுக்கு மறைக்கப்பட்டிருக்கிறது. இவ்வளோ பெரிய விபத்து உங்களால் கண்டுபிடிக்க முடியலை. அதனால் எங்களை தெரியாமல் ஆண்டவர் எதுவும் செய்ய மாட்டாருங்கிறதான அந்த இது போன்ற வெறும் வார்த்தைகள்லாம் விட்டு விட்டு இனிமேலாவது இந்த அமெரிக்காவுக்கெல்லாம் தீர்க்க தரிசனம் சொல்கிறவில்ல கொஞ்சம் ஞானமாக இருக்கணும். வாயில் வந்தது எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு வந்து பொத்தாம் பொதுவாக சொல்லிக்கிட்டு நம்ம சொன்னதுக்கு எதாவது நடக்கும் அப்படின்னு நினைக்காதபடிக்கு இந்த லாஸ் ஏஞ்சல்ஸில் நடக்கிறத இந்திய தீர்க்கதரிசிகளையும் சொல்லலை, அமெரிக்க தீர்க்கதரிசிகளையும் சொல்லலை. அதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நேரத்தில் இந்த சூழலுக்காக நம்ம ஜெபம் பண்ணோம். அது மட்டுமல்ல, உலகத்தில் எந்த நேரமும் எதுவும் நடக்கலாம் என்கிற விழிப்புணர்வோடு, எதுவும் நம்மை பாதுகாக்காது, கர்த்தர் பாதுகாக்கவில்லை என்ற ஒன்றுமில்லை என்ற உணர்வோடு கர்த்தரை சார்ந்திருப்போம், நம்பியிருப்போம். கர்த்தர் தாமே நம்மை காத்து வழி நடத்துவாராக.